அஞ்சலி அம்மாள் வரைக்கும் வந்துட்டீங்க, எம்ஜிஆர் வரைக்கும் வந்துட்டீங்க, ஏன் விஜயகாந்த் வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே ஜெயலலிதா படத்தையும் போட்டுங்க.
ம்.
அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து இந்த முறை மாநாடு தஞ்சாவூர்ல மாநாடு போடுங்க. அந்த மாநாட்டில் முகப்பு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞரை போட்டுருங்க, இந்த பக்கம் வந்து ஸ்டாலினை போட்டுருங்க, தேவைப்பட்டா உதயநிதி கூட போடுங்க. உங்களுக்கு தான் கொள்கை கிடையாதுல்ல சார். seeman கழுவி கழுவி ஊத்துறதுல தப்பே கிடையாது. என்ன கேட்டா சொல்ல, இது seeman ஒரு ஆள் தான் இது போல்டா கழுவி ஊற்ற முடியும். seeman கழுவி ஊத்துறதுல தப்பே கிடையாது. நான் பலவந்தமா ஆதரிக்கிறேன் நான் சீமானுடைய கருத்தை.
Okay sir.
seeman தகுதி இருக்கா இல்லையா? ஏன்னா அவங்க கொள்கை தலைவர், லட்சிய தலைவர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடையாளம் கட்டுறதுல ஒரே நபர், எது ஒரு ஆள், ஒருத்தன் தான் அந்த மாவீரன். விஜய் வந்து திமுக வலிமையாக எதிர்க்கிறார். என்ன சார் காரணம்?
சார், அவர் திமுக எதிர்க்கிறதுலாம் அரசியல் வரல சார். அவர் சொல்லியிருக்காரு, என்ன வாழ வைத்த மக்களுக்கு நன்றி கடனாக நான் வந்திருக்கேன், உங்களுக்காக வந்திருக்கேன், உங்க விஜய் வந்திருக்கேன்னு சொல்றாரு.
என்ன சார்? சார் நீங்க அப்ப நீங்க என்ன செய்யணும்? தப்பு, நீங்க சொல்றது தப்பு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? திமுக அண்ணா திமுக ரெண்டு தானே எதிர்க்கணும். நீங்க ஆரம்பத்துல இருந்து அரசியல் எதிரி, இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் என்ன சொல்றீங்க? அரசியல் எதிரி எனக்கு திமுக, அண்ணா திமுக யாரு? எவ்வளவு கதையெல்லாம் சொல்றீங்க விஜயகாந்த். இதை கூட நீங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ சொல்ல கட்சி தொடங்கும் போது, இப்போ உங்க கட்சி போனி ஆகுமா ஆகாதான்ற சந்தேகம் வரும்போது விஜயகாந்தை கையில் எடுத்துக்கிறீங்க.
சார், இது எப்படி சார் நீங்க போனி ஆகுமா ஆகாதான்னு சொல்றீங்க? ஆனா அங்க கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேல கூடியிருக்காங்கன்றதெல்லாம் இருக்குல்ல.
சார் நீங்க நான் சார் நீங்க என்னங்க சார் 10 லட்சம் பேரை உங்களுக்கு இந்த உங்களை பார்க்க வரக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து வாக்கா மாறுமான்னு சந்தேகம் இருக்கு உங்களுக்கு.
இல்ல 67 77 போல 26ல நான் ஒரு மாற்றத்தை தரணும்னு ஒரு தீம் உருவாக்குறாங்க.
முட்டாள்தனமான பேச்சு சார். ஒப்பீடே தவறு. முதல்ல நேற்று வரைக்கும் நீங்க வந்து அண்ணாவை கையில் எடுக்கவே இல்லை, நேற்று வரைக்கும் எம்ஜிஆரை கையில் எடுக்கவே இல்லை, நேற்று வரைக்கும் நீங்கள் வந்து விஜயகாந்தை கையில் எடுக்கல.
ஓகே.
அப்போ நேற்று வரைக்கும் இவங்கெல்லாம் கெட்டு போனவங்களா? ஏன் தொடாமல் இருந்தீங்க? விஜயகாந்த் வைரம், இது ஒரு சாதா கல், இது அவ்வளோதான்.
ம். சார், இவங்க எல்லாருக்குமே பதில் சொல்ற வகையிலையும் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. சார், நான் ஒன்றும் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு இந்த ஃபீல்டுக்கு வரல.
என்னன்னு இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் மனசார சொல்லுங்கள்.
ம்.
இப்போ தான் ரீசன் இதெல்லாம் சொல்ல சொல்ல தான் கடுப்பாகுது. இந்த லியோ பட ரிசல்ட் இப்போ வந்து காரி முடிஞ்சுட்டு இருக்குது. 500 கோடி 600 கோடி 700 கோடி பில்டப் பண்ணிங்க. கட்சியில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 400 சில்லற கோடி தான் வந்திருக்கு மொத்தம். இப்போ அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கு. இவரும் கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆனவர் தான்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சேகுவரா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் சார்.
சார், விஜயினுடைய தவெக மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது சிங்கக்கதை சொன்ன விஜய் சூழலுத்திருக்கிறான்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படி பார்க்குறீங்க சார்?
கதையெல்லாம் நல்லா தான் சார் இருக்குது.
Okay
சொல்லுவாங்கல்ல, வடிவேல் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையே பண்ண அது மாதிரி.
okay
பட் கடந்த முறையை விட பாசிட்டிவாக சொல்வோம், நம்ம ஆரம்பிப்போம்.
ஓகே.
கடந்த முறையை விட கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது. கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாரு.
ம். ஓகே.
நல்லா கேரவனில் வந்து ரொம்ப முன்னாடியே வந்துட்டு ரொம்ப ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு வந்து பேசியிருக்கிறாருன்னு வேணால் நம்ம சொல்ல முடியுமே தவிர, பட்டு அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க சொல்லுவாங்க இல்லையா, இப்போ அவரே கூட நெல் கதையெல்லாம் சொன்னார்ல, விதை பற்றி சொன்னார் இல்லையா.
ம். ஓகே. ம். ஆமாம்.
விதையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விதை நெல் வந்து உறுதியாக இருக்கும். அதை சொன்ன கருத்தில் வந்து கேட்டால் அந்த சிங்கம் கதையை ஒரு பக்கம் வச்சுப்போம் நம்ம, அப்புறம் அது நிஜ சிங்கமாக சர்க்கஸ் சிங்கமான்றதே ஒரு கேள்வியாக இருக்குது.
ம். ஓகே.
நான் இந்த சொல்ல இந்த விதைன்னு சொல்கிறதுல 9 பேர் வந்து அவர் வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னார் இல்லையா, ராஜாவை யாரோ ஏமாற்றிட்டாங்க, 9 பேரை ஏமாற்றிட்டாங்கன்னா அந்த 9 பேர் யாருன்னு நான் நினைக்கிறேன்னா அவர் கூட சுற்றி இருக்கிற அந்த 9 பேர் தான் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ம். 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 ஓ!
ஏன்னா இப்போ இந்த தாடி பாலாஜி கூட ஒரு இது போட்டார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. சொல்லியிருக்காரு. ஆமா.
அது வேணால் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் பாருங்கள்.
ம்.
அதில் அவர் சொல்கிறாரு கேட்டால் வந்து விஜயை காப்பாற்றணும்னா முதல்ல வந்து அவங்க கூட இருக்கிறவங்க வந்து காப்பாற்றணும்னு சொல்லியிருந்தார். அது ஸ்டேட்டஸ் வச்சுருந்தார், நான் பார்த்தேன்.
ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு போல. ஆமா.
அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருந்தது. தாடி பாலாஜி சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு வகையில் கரெக்டு தான். ஏன்னா இவர் சொன்ன அந்த 9 ஸ்பேஸ் சொன்னார் இல்லையா, விதையை வந்து வளர்த்து கொண்டு வந்தவங்கன்னு சொல்லிட்டு, அது வந்து உண்மையிலே அனுபவபூர்வமாக சொன்னதாக தான் நான் அதை எடுத்துக்கிறேன்.
ம். ம்.
ஒரு பக்கம் இது இருக்கட்டும். இப்போ இவர் வந்து பார்த்தா இவர்கிட்ட இருக்கிற வந்து விதை நெல்ன்றது கொள்கை, கொள்கை தான் விதை நெல் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ தமிழருவி மணியன் வந்து ஒரு முறை பேசும்போது சொன்னார், வைகோ வந்து விதை நெல்லை உண்ட வந்து ஒரு நபராக தான் நான் விவசாயியாக நான் பார்க்குறேன், விதை நெல்லை சாப்பிட்ட விவசாயியாக தான் இருக்கிறாரு.
ஓகே. ஓகே. ம்.
என்ன காரணம் கேட்டால், விதை நெல் என்பது வந்து கேட்டிங்கன்னா கொள்கை, ஒரு கட்சியோட கொள்கை என்பது விதை நெல். அந்த கொள்கையை வந்து நீங்கள் வந்து ஒருபோதும் அந்த டேமேஜ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல விவசாயி என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, அவன் பசி பட்னியோடு இருந்தால் கூட, குடும்பமே பசி பட்னியாக இருந்தால் கூட அந்த விதை நெல்லை வந்து சாப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
அதை வந்து ஏதாவது ஒரு மரக்காயில், இந்த உரிப்பானையில், இல்லை வந்து வந்து ஒரு மூட்டையில் கட்டி வைப்பான். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவிச்சி வந்து அதை அரிசியாக்க மாட்டான்.
ம்.
ஏன்னா அது வந்து அவனுடைய வாழ்வாதாரம், காலம் காலமாக இருக்கக்கூடிய வாழ்வாதாரம். தற்காலிகமான வந்து ஒரு பசிக்காக அதை வந்து வந்து அவன் எடுத்துக்க மாட்டான்.
ம்.
அப்படி தான் விதை நெல்லை சாப்பிட்ட விவசாயின்னு சொல்லி சொல்லி இப்போ தமிழர் மணியனே சொல்லியிருக்கிறாரு வைகோவை. இப்போ நான் வந்து இவரை பார்க்கறது கேட்டால் வந்து இந்த விதை நெல்ன்றது கட்சியோட கொள்கை மாதிரி. ஆனால் இவர் என்ன கேட்டால் அந்த விதை நெல்லை இவர்கிட்ட இல்லைன்ற மாதிரி இருக்குது.
ம்.
விதை நெல் ஒரு கட்சிக்கு கொள்கையே இல்லை, ஒரு தத்துவமே இல்லை அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன்.
சார், அவங்க பல்வேறு தத்துவங்களை வச்சிருக்காங்க. அம்பேத்கர், பெரியார் வச்சிருக்காங்க.
என்ன சொல்லுங்க சார்?
தமிழ் தேசியம், திராவிடம்ன்றாங்க.
நீங்கள் கொள்கை பாருங்கள், கொள்கை சார்ந்த தலைவர்கள் வச்சுக்கிறது வேறு.
ஓகே.
நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் கேட்டது டக்குன்னு உடனே சொல்லிவிட்டேன் நான். இப்போ பெரியார் குறித்து சொல்ல, பெரியார் வந்து கொள்கை தலைவர், ரைட், பெரியார் கொள்கை தலைவர்.
ஓகே. ம்.
அந்த பெரியார் குறித்து ஒரு விமர்சனம் வரும்போது பார்த்தீங்கன்னா அது எங்கேருந்து வேணால் வரட்டும், அது seeman அவர்கள் இருக்கட்டும், இல்லை வேறு யார் பண்ணாலும் அது குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து அதுக்கு அரசியல் கடமையாற்றல் இல்லை.
ம். ஓகே.
உங்கள் கொள்கை தலைவர் வந்து ஒருத்தர் விமர்சிக்கும் போது நீங்கள் கடந்து தான் போனீங்க.
சார், அதுக்கு தான் அவர் முதலே ஒரு கதை சொல்லிட்டாரு. சிங்க கதை சொல்லிட்டாரு.
என்ன சார் சிங்கம் அதெல்லாம் தப்புங்க, ரொம்ப தப்பான விஷயம்.
நாங்க வந்து செத்து போனதையோ கெட்டு போனதையோ பத்தி பேச மாட்டோம்.
நீங்கள் கிண்டலாக பேசலாம், இல்லை நீங்கள் எது வேணால் சொல்லலாம்.
ஓகே.
நான் சொல்கிறேன், இப்போ பகிரங்கமாக சொல்கிறேன், கெட்டு போனவன் சொல்கிறது நீங்கள் வந்து சீமானை சொல்கிறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வேறு யாரையாவது சொல்கிறீங்களான்ற அந்த பார்வையை வந்து எடுத்துகிட்டு பொது பார்வையில் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இங்கே அரசியல் கட்சிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது.
ம்.
நாம் தமிழர் நீங்கள் வந்து கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்த பார்வை வேறு, இப்போ வந்து அவங்க வந்து வந்து தனித்து நின்று கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலேயே போராடி இன்றைக்கி வந்து அவங்க வந்து 8.5% ஓட்டு வச்சுருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. நீங்கள் அவங்க சொன்னதுக்கு சொல்லுவாங்க தெரியுமா, ஆட முடியாதவங்க கூடம் பத்தாதுன்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு பதில் கொடுக்கறது திராணி இல்லைன்னு வேணால் சொல்லுங்கள். ஆனால் அந்த அரசியல் கட்சியை நீங்கள் வந்து வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்ற ஒரு கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து பதிலளிக்க முடியாமல் விலகி போகிறவங்க சொல்லக்கூடிய காரணம் தான் இது.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அவங்க ஈக்குவலே இல்லை, அவங்க கெட்டு போனவங்க, நாங்கள் வந்து தொடக்கூட மாட்டோம் அப்படிலாம் கிடையாது. இங்கே பசி வந்தால் 10 பறந்து போயிடும். அதே சிங்கத்துக்கு நான் சொல்கிறேன், பசி வந்துச்சுன்னா 10 பறந்து போயிடும். இப்போ நான் கேட்குறேன், நேற்று வரைக்கும் நீங்கள் வந்து அண்ணாவை கையில் எடுக்கவே இல்லை, நேற்று வரைக்கும் எம்ஜிஆரை கையில் எடுக்கவே இல்லை, நேற்று வரைக்கும் நீங்கள் வந்து விஜயகாந்தை கையில் எடுக்கல.
ஓகே.
அப்போவும் நேற்று வரைக்கும் இவங்கெல்லாம் கெட்டு போனவங்களா? ஏன் தொடாமல் இருந்தீங்க? 2 வருஷம் கழிச்சு நீங்கள் தொடுறீங்க. யாரை தொடுறீங்க? அண்ணாவை தொடுறீங்க, விஜயகாந்தை தொடுறீங்க, எம்ஜிஆரை தொடுறீங்க. அப்போ நேற்று வரைக்கும் அவங்க கெட்டு போனவங்களா சொல்லுங்கள்.
ம்.
அப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பேரையே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்போ தொட மாட்டீங்க, கரெக்ட் அப்படி தானே?
ஓகே.
அப்போ அவர் கெட்டு போனவரா? ஸோ எதுக்கு ஏதோ உதாரணம் கொடுக்குறேன்னா, சிங்கம் பசி எடுத்ததுன்னா அப்போ அதனுடைய நிலைமை என்னன்னு அதுக்கு தான் தெரியும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் பசி, வாக்கு பசி.
ஓகே. ஓகே.
இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆரை எடுத்துக்கிறீங்க, அண்ணாவை எடுத்துக்கிறீங்க, விஜயகாந்த் எடுத்துக்கிறீங்க, அதானே பொருள்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு தேர்தல் பசி, ஓட்டு பசி, உங்களுடைய உங்கள் சக்தி என்னன்னு உங்களுக்கே தெரியல. உங்களுக்கு இந்த உங்களை பார்க்க வரக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து வாக்கா மாறுமான்னு சந்தேகம் இருக்குது உங்களுக்கு.
இல்லை, 67 77 போல 26 நான் ஒரு மாற்றத்தை தரணும்னு ஒரு தீம் உருவாக்குறாங்க.
முட்டாள்தனமான பேச்சு சார். நீங்கள் 67 தேர்தல் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டணியின் மூலமாக தான் வீழ்த்த முடிஞ்சுது.
ஓகே.
அதுவும் மாற்று கருத்துள்ள ராஜாஜிலாம் வந்து இணைஞ்சாங்க கூட்டணியில்.
ம்.
அப்போ தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸை வீழ்த்த முடிஞ்சுது.
ம்.
காங்கிரஸ் வீழ்ந்த காங்கிரஸுக்கு வந்து தலைமை தாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர், உங்கள் கொள்கை தலைவர். ஒப்பீட தவறு. முதல்ல மேம்போக்கா நீங்கள் வந்து யார் இங்கே வந்து ஆழமான அரசியல் பார்வையில் பார்க்க போகிறாங்க? எல்லாம் விடலை குஞ்சுகள், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, இவங்களாம் அவ்வளோ டீப்பாக யோசிப்பாங்களா? நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, இந்த இடத்துல நீங்கள் இப்படி எடுத்துங்க. நீங்கள் வந்து 77 எடுத்தால் விட எம்ஜிஆர் வந்து திராவிட கட்சிகளை வீழ்த்திருக்கிறார். திராவிட கட்சியோட தலைவர் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தோட வந்து ஃபவுண்டர் யார்?
அண்ணா தான்.
அண்ணாதுரை தான். அந்த அண்ணாதுரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன சார் கொள்கை இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள், விளக்கம் சொல்லுங்கள் எனக்கு.
இல்லை, அண்ணாவையோ எம்ஜிஆரையோ ஒரு கட்சி மட்டும்தான் அவங்க வச்சுக்கிட்டுமா என்ன?
அப்போ உங்களுக்கு சார் அப்படி இல்லை சார்.
ம்.
நீங்கள் பாருங்கள், எப்படி தான் திராவிட, இப்போது பெரியார் எடுத்துங்க, திராவிட இயக்கங்களுக்கு அவர் தான் ஃபவுண்டேஷன்.
ம். ஓகே.
திராவிட கழகமாட்சி உங்களுக்கு தெரியும், நான் பிராமின்ஸ்ன்ற அந்த ஃபோரம் தான் பிற்காலத்தில் வந்து திராவிட கழகமாச்சு.
ம்.
அதுக்கு வந்து இவர் வந்து தலைவராக இருக்கிறார்.
ஓகே.
யார்?
ம்.
பெரியார்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியை மாற்றி அமைக்கிறாரு. அது வந்து விலகி வந்து திமுகன்ற ஒரு வந்து ஒரு இயக்கம் உருவாகுது. அதுக்கு ஃபவுண்டர் யாருன்னு கேட்டால் அண்ணாதுரை தான்.
ம். ம்.
சரிங்களா?
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து நேற்று வரைக்கும் நீங்கள் வந்து கேட்டால் திராவிட கட்சியோட மாற்று அரசியல் நீங்கள் தரப்போறணும்னு சொல்லவே இல்லை.
ம்.
பிரைமரி ஃபோர்ஸ் தான் உங்களை சொல்லிட்டு வரீங்க.
ம்.
நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வந்து நீங்கள் அது ரெண்டு திராவிட கட்சி வந்து விட நீங்கள் வந்து ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், அதாவது முதன்மை கட்சி, ரெண்டு கட்சியோட நீங்கள் பெரிய கட்சியோட நீங்கள் இருந்துங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிற நீங்கள் திமுகவோட ஃபவுண்டரை நீங்கள் வந்து கையில் எடுக்கிறீங்கல்ல, இப்போது உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் யார் சொல்லியிருந்தீங்க? ஒரு 5 பேரை சொல்லியிருந்தீங்க. வேலு நாச்சியார், பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், காமராஜர், 5 பேர். அப்போவே நீங்கள் அண்ணாவையும் கையில் எடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த 2 ஆண்டு காலம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, நாம் வந்து அடுத்த கட்டம் நம்ம வந்து இந்த அரசியல் கட்சியை வந்து வெற்றிகரமாக நடத்த முடியும். இப்போ உங்களுக்கு யார் தேவைன்னு கேட்டால் அண்ணாவை எடுத்தாலும் ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணா வந்து திராவிட இயக்கங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தேர்தல் அரசியலுக்கான திராவிட இயக்கங்களுக்கு ஒரு ஃபவுண்டர்.
ம்.
அதில் வந்து அதிமுக பிரிஞ்சிருக்கு, ரைட், ஓகே. எம்ஜிஆரும் கையில் எடுத்துட்டீங்க, விஜயகாந்தும் எடுத்துட்டீங்க. நான் கேட்குறேன், மனசாட்சியோட பேசுங்க தம்பி. விஜயகாந்த் அரசியல் கட்சி தொடங்குறார் சார்.
ம்.
எந்த நடிகர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க சொல்லுங்கள்?
ஓகே.
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு விஜயகாந்தை சுற்றி இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமானவர்கள் வந்து ராதாரவி, வாகை சந்திரசேகர், தியாகு, பாண்டியன், எஸ்.எஸ்.
ம்.
சந்திரன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து நான் சொல்கிறது ஆசிய இப்ராஹிம் ராவுத்தர் தவிர்த்து நடிகர்களை சொல்கிறேன்.
ம்.
நடிகர்களை இந்த 5 பேர் வந்து அவர் சொல்லி, மற்ற சின்ன சின்ன நடிகர் விட்டுருங்க, பெரிய நடிகர்னால் இவங்க 5 பேர் இருந்தாங்க.
ம்.
இவங்களே மெம்பர் ஆகலை. எதில்? தேமுதிக.
ஓகே.
தேமுதிகவில் இவங்களே மெம்பர் கிடையாது. ஆனால் நட்புல இருந்தாங்க, ஆழமான நட்புல இருந்தது உண்மை, எல்லாருக்கும் தெரியும், சினிமா வட்டாரத்தில் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
ஆனால் எந்த நடிகரும் தரல சார். இவங்கெல்லாம் விட்டுருங்க சார், இவங்கெல்லாம் விட ஒரு பெரிய நடிகர் இருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டால் விஜய்.
ம்.
அன்னைக்கு டேட்டுக்கு வந்து விஜய் உருவாக்குனதுல நீங்கள் இன்றைக்கி எப்படி சொல்கிறீங்களோ, விஜய் வந்து உருவாக்குனதுல வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் கேப்டனுடைய பங்களிப்பு இருக்குது.
ம்.
அன்னைக்கு வந்து இந்த விஜய் அண்ணன் கட்சி தொடங்கியிருக்கிறார். நீங்கள் சொல்கிறீங்க அண்ணன் ஒன்னன்லாம் இன்றைக்கி சொல்கிறீங்கல்ல, அன்னைக்கு அண்ணன் கட்சி தொடங்கியிருக்கிறார். என்னுடைய ஆத்மார்த்தமான ஆதரவு நீங்கள் தெரிவிச்சிங்களா?
ம்.
அதே காலகட்டத்தில் நீங்கள் ஜெயலலிதாவுக்கு தலைவா படத்துக்காக நீங்கள் வந்து ஜெயலலிதா காலில் போய் விழுந்த கதையெல்லாம் இருக்குது, சரிங்களா?
ஓகே. ம்.
அன்னைக்கு நீங்கள் வந்து விஜயகாந்துக்கு பக்கத்தில் வந்து எனக்கு வந்து அண்ணன் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு, நான் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் என்ன செய்றீங்க? விஜயகாந்த் எங்கள் அண்ணன், அவர் நான் மதுரைக்கு வரும்போது நான் ஒருத்தர் அவர் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், எவ்வளோ கதையெல்லாம் சொல்கிறீங்க விஜயகாந்த். இதை கூட நீங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல கட்சி தொடங்கும் போது, இப்போ உங்கள் கட்சி போனி ஆகுமா ஆகாதான்ற சந்தேகம் வரும்போது விஜயகாந்தை கையில் எடுத்துக்கிறீங்க.
ஓகே. ம். சார், இது எப்படி சார் நீங்கள் போனி ஆகுமா ஆகாதான்னு சொல்கிறீங்க? ஆனால் அங்கே கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்கன்றதெல்லாம் இருக்குல்ல?
சார் நீங்கள் என்னீங்க சார் 10 லட்சம் பேரை?
ம்.
இப்போ தான் ஒருத்தர் நேர்காணல் முடிச்சுட்டு வர, அவர் 8 லட்சம் பேர் இருந்தார்.
ஓகே. ஓகே.
கொஞ்ச நேரம் ஒரு நேற்றுக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்சத்துக்கு மேலே வந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
நான் எத்தனை நான் நீங்கள் சொன்ன மாதிரி 10 லட்சமே நான் ஒத்துக்கிறேன் சார்.
ஓகே.
அந்த 10 லட்சம் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் ரேம்பில் ஏறதுக்கு ஏன் என்ன சொல்ல போனால் அவரை பார்த்த உடனே கலைஞ்சு போயிட்டாங்களே.
ம்.
ஏன் கலைஞ்சு போகிறாங்க சார்?
சார் 2 நாளாக காத்திருக்காங்க சார், கலைஞ்சு தான் சார் போவாங்க.
2 நாளாக இருக்கட்டும், 4 நாளாக இருக்கட்டும் சார், நீங்கள் முக்கியம் என்ன, நீங்கள் அவர் வந்துட்டார், அதுக்கப்புறம் பேச போகிறாரு.
ம்.
நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் தத்துவத்துக்கான கூட்டமாக இருந்தால் விஜய் என்ன பேசுகிறாருன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நிற்கணும்ல.
ஓகே. ம்.
அதானே கரெக்டு.
ம்.
வெளியிருந்தவன் கிடையாது, வெளியேற முடிஞ்சவன் வெளியேறிட்டான்.
ம்.
வெளியேற முடியாமல் முன்னையும் போக முடியாமல் பின்னையும் முடியாமல் நிறைய பேர் மாட்டிட்டு இருந்தான் உள்ள.
ஓகே.
இதுதான் உண்மை.
ம்.
ஸோ நான் சொல்கிறது கேட்டால் நீங்கள் தத்துவத்துக்கான கூட்டம் வரல, ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம் போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி 10 லட்சம் பேர் கேட்டால் எல்லாமே விஜய் ரசிகர்கள் சொல்ல முடியாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் இருக்கலாம், அஜித்தோட ரசிகர்கள் இருக்கலாம், இல்லை கேரளாலேருந்து பல பேர் வந்துருக்கிறாங்க.
ம்.
அது ஒரு கும்பல்.
ஓகே. ம்.
அது எதுக்கு கேட்டால் கிறிஸ்டியானிட்டி அடிப்படையில் வந்து கேரளாவில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது விஜய்க்கு, அது மறுக்க முடியாது.
ம்.
இந்த உங்களுக்கு தெரியும் கிறிஸ்டியானிட்டி கும்பல்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு டீம் இருக்குது, அது விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அவங்க கேரளாவில்.
ஓகே. ம்.
அவங்களாம் வந்தாங்க. அவங்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு.
ஓகே.
அப்போ நீங்கள் தத்துவார்த்த அரசியலை முன் வச்சு நீங்கள் வந்து கொள்கை அரசியலை முன் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கே இந்த தடுமாற்றம் இருக்காது. விஜயகாந்த், எம்ஜிஆர் அப்படின்ற அந்த எல்லைக்கு போகணும். இருக்கிற 5 தலைவர், எனக்கு 5 தலைவர் யாருங்க? இவங்க தாங்க, இந்த 5 பேர் தான். அதுக்கப்புறம் அண்ணா யார், எம்ஜிஆர் யார், விஜயகாந்த் யார், எதுக்காக நான் அவங்களை கொண்டு வரணும்? இவங்க தான் எங்கள் கொள்கை அரசியல். இப்போ அவங்களே கொண்டு வந்துட்டீங்க. இப்போ அடுத்தது பக்கத்து பக்கத்தில் வந்துடுவாங்க. அஞ்சலை அம்மாள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாவும் இவரும் எம்ஜிஆரும் வந்துடுவாங்க.
ம்.
அப்புறம் அடுத்து இன்னொரு மாநாடு போட்டிங்கன்னா அப்போ வந்து கலைஞரும் ஸ்டாலின் கூட வந்துடுவாங்களா? சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குன்னு கேட்குறேன் நான்.
ம்.
கொள்கை அரசியல்னு வந்து நீங்கள் ஒரு டிசைன் பண்ணிட்டீங்க சார், அதில் வந்து நீங்கள் மாறக்கூடாது.
ம்.
இன்றைக்கி பலம் இழந்ததுனால, உங்களுக்கு சக்தி இல்லாதனால, வாக்குகளை பெறக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கிறதுனால இன்றைக்கி யாரெல்லாம் இழுத்துக்கிறீங்க?
ஓகே.
அண்ணாவை இழுத்துக்கிறீங்க, எம்ஜிஆரை இழுத்துக்கிறீங்க, விஜயகாந்தை இழுத்துக்கிறீங்க. அடுத்த தலைவர் யார்?
Okay sir.
இன்னும் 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 கூட ஒரு 4 பேர் எடுத்துப்பீங்க நீங்கள்.
ம்.
கடைசியில் நீங்கள் வந்து மு க ஸ்டாலின் கூட எடுத்துப்பீங்க.
Okay sir.
அப்போ உங்களுக்கு என்ன எதிர்ப்பு அரசியலுக்கு என்ன நீங்கள் வந்து திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் எதிரியாக நீங்கள் பார்க்குறீங்க?
Sir Vijay.
திமுகவை நீங்கள் பாருங்கள், உங்களோட அரசு திமுகவுடைய அரசியல் எதிரி டெக்ளேர் பண்ணிட்டீங்க.
ம்.
திமுகவோட ஃபவுண்டர் அண்ணா, நீங்கள் அவரை சேர்த்துக்கிட்டீங்க. அப்புறம் வந்து ஏதாவது சொல்லிட்டு எனக்கு கோபம் வருது எனக்கு. அப்புறம் என்ன உங்களுக்கு கொள்கை இருக்குது?
ஓகே.
கொள்கை புண்ணாங்க ஒன்றும் கிடையாது.
ம்.
திமுக அரசியல் எதிரி சார். திமுகவோட ஃபவுண்டர் யாரா? யார் சொல்ல சொல்லுங்க.
ம்.
அப்போ அவங்க ஃபவுண்டர் நீங்கள் எடுத்துப்பீங்க
சார், இந்த மாநாடுக்கு மட்டும்தான் சார் அந்த தீம். இந்த தேர்தலுக்கு அப்புறமா அது இல்லை சார்.
சார். திருப்பி திருப்பி அப்போ ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு ஆளை எடுத்துப்பீங்க நீங்கள். அடுத்தது கலைஞர் ஸ்டாலின் வந்து 2 பேரும் இருப்பாங்க. இவர் வந்து எங்கள் அங்கிள், இவர் எங்கள் தாத்தா, கலைஞர் எங்கள் தாத்தா, அங்கிள் ஸ்டாலின் எங்கள் அங்கிள். 2 பேருடைய வந்து அந்த வந்து நான் வரும்போது மாநாட்டுக்கு வரும்போது நான் நினச்சிக்கிட்டே வந்தேங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு மாநாடு போட சொல்லுங்கள் சார்.
ம்.
எங்கள் அடுத்த மாநாடு காஞ்சிபுரம், ரைட்?
ம். ஓகே.
அங்கே வந்து அண்ணா பிறந்தார். இந்த மண் யார் தெரியுமா? நான் வரும்போது நான் நினச்சிக்கிட்டே வந்தேன். எது இந்த மண்ணு நான் நினச்சிக்கிட்டே வந்தேன். என்னன்னு கேட்டால் அண்ணாவை நினச்சிக்கிட்டே வந்தேன். அப்படியே வந்து நான் வந்து கலைஞரை நினச்சிக்கிட்டே வந்தேன்.
ம்.
அண்ணா தொடங்கின கட்சி இங்கே வந்து காஞ்சிபுரத்தை பிறந்தார் அண்ணா. அந்த கட்சியை தொடங்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து கலைஞர்.
ம்.
அவர் நான் நினச்சிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
திருவாரூரில் வந்து ஒரு ஒரு மாநாடு போட சொல்லிட்டு அப்போ சொல்லலாம், அங்கே கலைஞர் படத்தையும் வந்து ஸ்டாலின் படத்தையும் போடலாமா?
ம்.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு கொள்கையே இல்லைல்ல சார்.
சார், விஜய் சொல்றாரு, இவரெல்லாம் கட்சி ஆரம்பிப்பாரா? அவரே ஆரம்பிக்கல, இவரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ண போறாரு அப்படிலாம் சொன்னாங்க.
சார் இதெல்லாம் வந்து
இன்னைக்கு இவர் ஆட்சியை பிடிப்பாரான்னு கேட்குறாங்க. நம்ம வெகுஜன மக்கள் சக்தியா இருக்கும், ஆட்சியை கண்டிப்பா பிடிப்போம்.
சார் நீங்கள் தாராளமாக ஆட்சி பிடிக்கணும். நீங்கள் இன்னும் ஆட்சி பிடிக்கிறது ஏதோ வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சினிமா படம் கிடையாது, சரிங்களா?
ஓகே. ம்.
எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? தலைகீழ இவங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இவ்வளோ தடுமாற்றமே இல்லாமல் கட்சி தொடங்கினவங்க தான் கமலஹாசன் கூட சொல்கிறேன் நான்.
ம்.
கடந்த பல தலைவர்கள் நான் சொல்ல முடியும். ஆனால் அவங்களால நிற்க முடியல. என்ன இப்போ அவங்க காட்டின கூட்டத்தை விட ஒரு 10 பேர் கூடுதலாக காட்டுறீங்க நீங்கள், அவ்வளோதான்.
ஓகே.
அதுலேயே நான் சொல்கிறேன், அஜித்தோட வந்து பேனர்லாம் வச்சு அஜித்தோட ரசிகர்லாம் வந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த கூட்டத்தை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க சார், அழுத்த திருத்தமாக சொல்கிறேன். நீங்கள் 10 லட்சம் பேர், நீங்கள் உங்கள் கணக்குப்படி நான் 10 லட்சம் பேரை வச்சுக்கிறேன்.
ம்.
அஜித்தோட ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், இன்னும் எண்ணற்ற ரசிகர்கள். ஏன்னா எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. எனக்கு வந்து 80களில் 85, 86ன்னு நினைக்கிறேன், 87ன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ நான் வந்து இதே மதுரை தாண்டி திண்டுக்கல் போயிருந்தேன். அங்கே ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள், அதாவது கேட்டால் வந்து பஞ்சாயத்து போர்டில் அந்த டிவி வந்திருக்கு sir, Black and white TV.
ம். ம்.
அப்போ நான் சொல்கிறது அப்போ தான் முதல் முதல் பஞ்சாயத்து போர்டில் உங்களுக்கு தெரியும் கேட்டால் வீடு வீடு டிவி கிடையாது.
ம்.
பஞ்சாயத்து போர்டில் ஒரு டிவி வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா தூர்தர்ஷனில் வர படத்தை வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? அப்போது நான் வந்து அங்கே வந்து அந்த ஊருக்கு போயிருக்கிறேன். அந்த ஊரில் வந்து இந்த மக்கள்லாம் உட்காந்து பார்க்கறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. நம்ம வீட்டில் அப்போ நம்ம சென்னையில் இருக்கிறோம், நம்ம வீடுகளில் டிவி இருக்குது.
ம். ம்.
ஆனால் அங்கே வந்து கிராமங்களில் டிவி கிடையாது, பொது டிவி தான் வந்து பஞ்சாயத்து போர்டில் அந்த டிவி இருக்கணும்.
ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை பார்த்து நான் வந்து எனக்கு வியப்பாயிடுச்சுன்னு கேட்டால், கிட்டத்தட்ட சினிமா தியேட்டரில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு கூட்டம் உட்காந்துருக்கு.
ம்.
அதில் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, சிரிக்கக்கூடாது நேராக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கொடி பறக்குதுன்னு ஒரு படம் சார், ரஜினி படம், கொடி பறக்குதுன்னு சொல்லிட்டு அமலாவும் ரஜினி நடித்த படம்.
ம். பறக்குது.
அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒளியும் ஒளியும் ஓடிட்டு இருக்குது.
ஓகே.
அது வந்து அந்த படம் வந்து போட்டோம்னா ஒருத்தர் ஓடி போய் என்ன சென்னா கிள்ளி பார்க்குறாரு. யாரை கிள்ளி பார்க்குறாரு?
ரஜினியை.
ரஜினியை கிள்ளி பார்க்குறாரு சார். உடனே கத்துறாங்க, ஏ கிட்ட போதுரா, ஷாக் அடிக்கிறோம் ஷாக் அடிக்கின்றானுங்க. இல்லை கிள்ளி பார்த்தேன் கிள்ளி பார்த்தேன்னா அந்த அளவுக்கு இன்னசென்ட்டாக இருக்கிறாங்க சார். டிவி வந்து black and white TV sir ஓடிட்டு இருக்கு சார், பஞ்சாயத்து போர்டு டிவி. அதில் போய் ஒருத்தர் போய் கிள்ளி பார்க்குறான். அந்த அளவுக்கு இன்னசென்ட்டான மக்கள். நான் சொல்கிறது 88 90ல் இருக்கும், அவ்வளோதான்.
ம். ஓகே. ஓகே.
இந்த நடிகர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தெய்வமாக நினச்சிங்க, பெரிய ஆதர்ச நாயகனாக நினைக்கிறவங்க அவங்கெல்லாம்.
ஓகே.
அப்பாவி மக்கள் அங்கே வந்துருந்தவங்களாம் பல பேரை பார்த்துறீங்கல்ல.
ம்.
அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதவங்களாம் வந்தாங்க அங்கே.
ம்.
இவங்களாம் வந்து சென்னையில் இருந்தால் ஏதோ பெரிய இது நினச்சிருக்கிறான், லண்டன் அமெரிக்கா மாதிரி நினச்சிருக்கிறானுங்க. இது அப்படி தான் நினச்சாங்க, நியூயார்க்கு லண்டன் மாதிரி நினச்சிருக்கிறாங்க மெட்ராஸை, சரிங்களா?
ஓகே.
இங்கே நம்ம நடிகர்கள் வந்து வாழக்கூடிய பகுதியில் தான் இங்கே இந்த கோடம்பாக்கத்தில் நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம். இங்கே இதை இப்போ கூட ஒருத்தர் எதிர்க்க பார்த்தேன்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன்.
இது வந்து இந்த கூட்டத்தை நீங்கள் நம்பாதீங்க. வாக்கு போடும்போது நீங்கள் சொல்லலாம் கேட்டால், அப்போ இவர் சொன்ன மாதிரி விஜய் அறிவித்த மாதிரி எல்லா தொகுதியிலும் கேண்டிடேட் நான் தான், அதை நினச்சிங்க நீங்கள் மனசுலன்னு சொன்னார் இல்லையா? அதுவே நீங்கள் பெரிய சர்ப்ரைஸ்ன்னு சொன்னார். பெரிய சர்ப்ரைஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
விஜயகாந்தே இங்கே மண்ணை கவ வச்சாங்க இவங்க ரிஷிவந்தியம் தொகுதியில். உங்களுக்கு தெரியும் எனக்கு, விருதாச்சலத்தும் ஜெயிச்சார்.
ம்.
ரிஷிவந்தியம் தொகுதியில் வந்து விஜயகாந்தை தோக்கடிச்சாங்க.
ம்.
விஜயகாந்தோட வாரி வழங்கின வள்ளல் ரிஷிவந்தியம் தொகுதியில் தோக்கடிச்சாங்க.
ம்.
நிறைய கசப்பான வரலாறுலாம் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் கூட சொல்கிறீங்க எம்ஜிஆர் மாதிரி குணம் படைச்சவர் விஜயகாந்த், எம்ஜிஆர் மாதிரி குணம் படைச்சவர் விஜயகாந்த், விஜயகாந்த் மாதிரி குணம் படைச்சவர் நான் சொல்ல முடியுதா உங்களால்?
ம்.
ஏன் சொல்ல முடியல? ஏன் சொல்ல முடியாது? வைரம் வைரம் தான் சார். இது வைரம் வைரம் தான்.
ஓகே.
இது சாதா கல், பார்க்கறதுக்கு ஒன்று மாதிரி தெரியும், அது வைரம்.
ம். ஓகே.
விஜயகாந்த் வைரம், இது ஒரு சாதா கல், இது அவ்வளோதான்.
ம். சார், இவங்க எல்லாருக்குமே பதில் சொல்கிற வகையிலையும் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். சார், நான் ஒன்றும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இந்த ஃபீல்டுக்கு வரல.
என்ன இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் மனசார சொல்லுங்கள்.
ம்.
இப்போ தான் ரீசன் இதெல்லாம் சொல்ல சொல்ல தான் கடுப்பாகுது.
ம்.
இந்த லியோ பட ரிசல்ட் இப்போ வந்து காரி முடிஞ்சுட்டு இருக்குது.
ஓகே.
இது ஃபேக், இது ஃபேக் சார்.
ம்.
அது 500 கோடி 600 கோடி 700 கோடி பில்டப் பண்ணிங்க.
சரி.
கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 400 சில்லற கோடி தான் வந்திருக்கு மொத்தம். இப்போ அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கு.
ம்.
இவரும் கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆனவர் தான். எது என்னன்னா ரஜினிகாந்த் 172 படம் நடிச்சிட்டாரு.
ஓகே.
75 வயசில் இன்றைக்கும் ஓடுறாரு. இது அடுத்து ரெடியாக இருக்குது படம், ப்ராஜெக்ட்லாம் ரெடியாக இருக்குது.
ம். ம்.
இப்போ ஜெயிலருக்காக போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ஹைப் குறைஞ்சிரப்போன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்காங்க.
ம். ஓகே.
அப்போது 72 75 வயசில் 172 படம் நடிச்சுட்டு 173 நோக்கி நகர்ந்துருக்கிற அவர் எங்கே?
ம்.
நீங்கள் அவருக்கு போட்டியாக சொல்லக்கூடிய நீங்கள் இந்த 60கள் கடந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் அந்த இது வந்துடுச்சு. ஏன்னு கேட்டால் இனிமேல் நிற்க முடியாது. ஏன்னா சிவகார்த்திகேயன் வரான், அவன் வரான். ரஜினி வந்தபோது யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா சினிமாவில்? ஒப்பீட்டளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கோலோச்சனங்களாம் யாரெல்லாம் இருக்காங்க? சிவகுமார், விஜய், ஏன் குப்பத்து ராஜான்னு ஒரு படம், அந்த படத்தில் ரஜினிக்கு டைட்டில் கிடையாது, விஜயகுமார் தான் ஹீரோ. அதில் விஜயகுமாருக்கு புரட்சி கலைஞர் போடுவாங்க. எடுத்து பாருங்க நீங்கள், குப்பத்து ராஜான்னு ஒரு படம் போய் நெட்டில் போய் பார்த்துங்க.
ம்.
குப்பத்து ராஜான் படத்தில் புரட்சி கலைஞர் விஜயகுமார். இவர் யார்? இவர் சாதா யார்? ரஜினி.
ம்.
அப்போ அவ்வளோ ஜாம்பவனுங்க இருந்தாங்க. பெரிய நடிகர் ஜெய்சங்கர் இருந்தார், ரவிச்சந்திரன் இருந்தாங்க. இவ்வளோ பேர் இருந்தபோது பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 35 படம் ஹீரோ, 35 படத்தில் நடிச்சிருக்காரு.
ம்.
பல படங்கள் அது ஹீரோ.
ம்.
36வது 37 படம் தான் இவர் நுழையிறாரு.
ஓகே.
இவர் வரத்துக்குள்ள கமல் முடிச்சார், 35 படம் முடிச்சார். எதுக்கு சொல்கிறேன்னா ஒப்பீட்டு அளவு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரக்கூடிய சிவகார்த்திகேயனை பார்த்து பயப்படுறீங்க. கூப்பிட்டு துப்பாக்கி கொடுத்து எனக்கு சப்பார்டினேட்டுன்ட்டீங்க.
ம்.
எது இதான் உண்மை.
ம்.
அஜித்தை வந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தீங்கன்னா அவர் மெல்ல முடியாமல் முழுங்க முடியாமல் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறார், அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் வேறு வந்து கவனத்தில் போயிட்டாங்க சார், கார் ரேஸ் அது இதுன்னு போயிட்டாங்க. அவருக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருப்பீங்க நீங்கள்.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து நான் கேட்டேன்னா மார்க்கெட் வந்து டல் ஆகுது.
சார், ஆனால் அவரே போன மாநாட்டில் சொல்லியிருந்தார்.
இப்போது கோட் படத்தை பாருங்கள், கோட் படத்தில் இவ்வளோ பில்டப் பண்ணிங்க, படம் ஓடல.
ம்.
ஆனால் நீங்கள் ஓடின மாதிரி காட்டுங்க. ஏன்னா பிராண்டை நிற்க வைக்கணுன்றதுக்காக சில நேரங்களில் நீங்கள் வந்து ஹைப் கொடுக்குறீங்க. நான் 200 கோடி சம்பளம் வரீங்க, இன்றைக்கி வரைக்கும் உங்கள் சம்பளம் எவ்வளோன்னு தெரியாது. 200 கோடி நீங்கள் சொல்லவே இல்லை, கூட இருக்கிற எவன் வேணா சொல்லுங்கிறான் 200 கோடி சம்பளம்ன்ட்டு.
ம்.
இங்கே சம்பளத்தை உயர்த்தி சொல்கிறது கூட ஒரு இது இருக்குது சார்.
ஓகே.
ஏன்னா சீப்பாக நினச்சிடக்கூடாது நம்மள.
ஓகே சார், அவரே சொல்லியிருந்தாரு கெரியத்தோட உச்சத்துலேருந்து வந்தேன், என்னோட கெரியரோட உச்சத்துலேருந்து வந்தேன்னு சொல்லியிருந்தாரு.
சார் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சார், நாங்கள் வந்து உங்களை கூப்பிடவே இல்லை சார்.
ம்.
நீங்கள் தானே சார் வரீங்க சார்.
ஓகே.
இங்கே அரசியலுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்கிறது இருக்குது சார். உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா நான் உங்களுக்கு?
ம். ம்.
இது கண்டிப்பாக இதை பதிவு பண்ணோம். எம்ஜிஆருக்கு அரசியல் கட்சி தொடங்கணும் கிடையாது.
ம்.
அந்த இயக்கத்தோடு போகிறாரு.
ஓகே.
அப்படியே அவருக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கிடைக்குது, சிறுசேமிப்பு துறையில் ஒரு தலைவர் பதவி கிடைக்குது.
ம்.
இது வந்து கட்சியில் வந்து அவருக்கு வழங்குற பதவி தான்.
ஓகே.
அவர் அரசியல் கட்சி தொடங்கணுன்ற எண்ணமே இல்லை.
ம்.
ஆனால் அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்கள் இதெல்லாம் பார்த்து கலைஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்ன செய்யணும்னா அங்கே வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிளவு உருவாகுது. கட்சியை தூக்கி வெளியே போடுறாங்க.
ஓகே.
கணக்கு கேட்குறாங்க. அந்த இவர் கணக்கு கேட்குறதா சொல்லி வந்து இவர் சொல்கிறார் நான் கணக்கு கேட்டேன்னு சொல்கிறாரு. அவர் வந்து கேட்டால் கட்சியை விட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தூக்கி வெளியே போடுறாங்க. அப்போ அவங்க வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
ம்.
அப்போ ஒரு கட்சியை தொடங்கணுன்ற கட்டாயம் அவருக்கு ஏற்படுது. அவருடைய ஆதரவாளர்கள் திரள்றாங்க.
ம்.
நாம ஏன் ஒரு அரசியல் கட்சி தொடங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு வருது.
ஓகே.
அவர் கட்சி தொடங்குறார்.
ம்.
ஒன்று. விஜயகாந்தும் தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 14 வயசுலேருந்து நான் பார்க்குறேன். 84லேயே வந்து அவர் வந்து நான் சொன்னேன் 84ல் வந்து அப்படி இப்படி படங்கள் நடிச்சுட்டே வராரு.
ம்.
87, 88 வாக்கில் வந்து கேட்டால் மக்களுக்கான சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கிறார். 87, 88லாம் வந்து அவருடைய வாங்குற சம்பளத்தை ஒரு பகுதியை ஒதுக்கி என்ன செய்கிறாரு, ரிக்ஷாக்கள் வாங்கி கொடுக்குறது. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஓகே.
ரிக்ஷாலாம் 15,000 ரூபாய் ரிக்ஷா.
ம். ம்.
நான் சொல்கிறது ரிக்ஷாக்கள் 3 சக்கர ஸ்டாண்ட் இருக்குல்ல அது, அப்புறம் அயன் பாக்ஸு, இதெல்லாம் வந்து கொடுக்குறாரு, வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
அப்போது அவர் ஃபவுண்டேஷன் அப்போவே வந்து மெல்ல மெல்ல போட்டு ஒரு கட்டத்தில் அரசியல் கட்சி தொடங்குவாருன்றது டிக்ளர். அப்போ அவருக்கு சில நெருக்கடிலாம் கொடுக்குறாங்க. மண்டபத்தை உச்சபட்சம் மண்டபத்தை வந்து உங்களுக்கு தெரியும் பிரிட்ஜுக்காக உடைக்கிறாங்க. நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாரு. ஆனால் வந்து அவர் வந்து தோற்று போகிறார் விஜயகாந்த். அங்கே மண்டபத்தை உடைக்கிறாங்க. அதுக்கு அவருக்கு ஒரு கிரட்ஜ் இருக்குது. திமுகவை எதிர்க்குன்னு சொல்கிறேன், அரசியல் கட்சி வர்றதுக்காக சொல்ல, அரசியல் கட்சி யாரும் தொடங்கலாம். திமுகவை வலிமையாக எதிர்த்தவர் எம்ஜிஆர், கலைஞர் தலைமையிலான திமுக.
ம்.
அவருக்கு ஒரு காரணம் இருந்தது, கட்சி தூக்கி வெளியே போட்டாங்க. இவருக்கும் ஒரு காரணம் இருக்குது. யார்? விஜயகாந்துக்கு. நம்ம மண்டபத்தை உடைச்சாங்க, அப்போ திமுகவை எதிர்க்கிறோம், அண்ணா திமுக கூட்டணியே போட்டார்.
ஓகே.
இது காரணம்.
ம்.
இப்போ விஜய் வந்து திமுக வலிமையாக எதிர்க்கிறார். என்ன சார் காரணம்?
சார், அவர் திமுக எதிர்க்கிறதுலாம் அரசியல் வரல சார். அவர் சொல்லியிருக்காரு, என்ன வாழ வைத்த மக்களுக்கு நன்றி கடனாக நான் வந்திருக்கேன், உங்களுக்காக வந்திருக்கேன், உங்க விஜய் வந்திருக்கேன்னு சொல்றாரு.
சார் நீங்கள் அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தப்பு, நீங்கள் சொல்றது தப்பு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்?
ம்.
திமுக அண்ணா திமுக ரெண்டு தானே எதிர்க்கணும். நீங்கள் ஆரம்பத்துல அரசியல் எதிரி, இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் என்ன சொல்றீங்க?
ம்.
அரசியல் எதிரி எனக்கு திமுக, அண்ணா திமுக யாரு சொல்லலை,
இல்லை, அதிமுகவை எதிர்த்துட்டார்ல.
எதிர்க்கிறார் சொல்லலை. அரசியல் எதிரி யாரு?
ம்.
கொள்கை எதிரின்றீங்க. கொள்கை வேற, அரசியல் சார். கொள்கை இருந்தால் தான் சார் அரசியல் கட்சியை தொடங்க முடியும். அதுவே தப்பு சார்.
ஓகே.
அது விடுங்க.
ம்.
அது அவங்க சைடில் இருக்க அவங்க பெரிய மேதைகள் சொல்லி கொடுத்தது கொள்கை எதிரி அரசியல் எதிரி. கொள்கை இருந்தால் தான் அரசியல், சரிங்களா?
ம். ம்.
அரசியலுக்கு கொள்கை வேணும், அது விடுங்க. கொள்கை எதிரி ரைட், அரசியல் எதிரி. ஏடிஎம்கே எந்த எதிரி நீங்கள் சொல்லவே இல்லை. நீங்கள் எதிர்க்கிறீங்க, இன்றைக்கி தான் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ரைட்டு.
ம். ம்.
ஆனால் எது என்னன்னு சொல்லவே இல்லை. அப்போ திமுக தான் அரசியல் எதிரின்றீங்க. காரணம் என்ன? காரணம் என்ன?
இல்லை, என்ன காரணம் இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ தான் உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தொழில் ரீதியான சில மனக்கசப்புகள், ரெட் ஜெயண்ட் மீது, சரிங்களா, சில தனிப்பட்ட காரணங்கள், இதன் மூலமாக கேட்டால் திமுக நீங்கள் எதிர்க்கீங்க.
ஓகே. ம்.
மக்களுக்காகலாம் கிடையாது. இங்கே ஊழல் ஆட்சினா ரெண்டுமே ஊழல் ஆட்சி தான்.
ம்.
எம்ஜிஆரே ஊழல் அரசியல்வாதி தான், சொல்ல முடியுமா நீங்கள்? எம்ஜிஆர் ஆட்சியில் ஊழல் கந்தைகளாக இருந்தவங்களாம் இன்றைக்கி கல்வி தந்தை, சாராயம் காசனவங்களாம் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரனாக இருக்கிறான், பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை வச்சிருக்கிறான். ஆரம்பத்தில் சாராயம் காய்ச்சினவன் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அப்போது எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நேர்மையான அரசியல்வாதிலாம் நீங்கள் நினச்சிடாதீங்க.
ஓகே.
நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யலாம், போகலாம் வரலாம், அதெல்லாம் வேறு சார். ஆனால் ஊழல் அரசியல்வாதின்னா எம்ஜிஆர் ஊழல் அரசியல். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏழைகள் மீது கனிவாக இருந்தார், ஏழைகளுக்கு நல்லது செஞ்சால் அது வேற. ஆனால் அப்பழுக்கற்ற நேர்மையான அரசியல்வாதி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அண்ணாவை சொல்ல முடியும், விஜயகாந்தை சொல்ல முடியும். ஏன்னா அவங்க வந்து முதலமைச்சர் பதவிக்கே வரல. ஆனால் அவர் ஒரு வருஷம் முதலமைச்சர் பதவியில் இருந்தார், அதுக்கப்புறம் இறந்து போயிட்டார்.
ம். ம்.
ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது.
ஓகே.
ஆனால் எம்ஜிஆர் நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. எம்ஜிஆர் நல்லவர், நன்மை செய்தவர், ஏழைகள் எளிய மக்களுக்கு வந்து அவர் நேசத்தோடு இருந்தார், பாசத்தோடு இருந்தார், அதெல்லாம் வேற.
ஓகே. ஓகே.
ஆனால் அவர் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஊழல் பண்ணாலும் அதெல்லாம் வந்து கல்வி தந்தையாயிட்டான் பல பேர்.
ம்.
சாராயம் காசெல்லாம் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு அதிபராயிட்டான். என்ன செய்வீங்க நீங்கள்? அப்போ அவங்கள வச்சு அவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மானசீக குருன்னு நீங்கள் சொல்லிட முடியுமா? நீங்கள் அது வேற விஷயம்.
ம்.
நீங்கள் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் யாரையும் நீங்கள் மானசீக குருன்னா நீங்கள் சொல்லவே இல்லை, டிக்ளேர் பண்ணவே இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் ஒப்பீட்டு அளவில் நீங்கள் சொல்லும் போது இதை நம்ம சொல்லி ஆக வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் திமுகவுடைய மட்டுமே நீங்கள் வந்து எதிரின்னு சொல்லும் போது அதுக்கு என்ன காரணம்ன்றது தனிப்பட்ட காரணங்கள் தானே தவிர, ஐயோ இவங்க மக்களுக்கு வந்து வந்து தீமை செய்கிறவங்க, மக்களுக்காக நம்ம வந்து வந்து இவங்களை அரசியல் எதிரியாக்கணும்லாம் கிடையாது.
சார். ம்.
மக்களுக்காக நீங்கள் அரசியல் எதிரியாக்கணும்னா நீங்கள் அதிமுக ஆக்கணும். இப்போ நான் கேட்குறேன், ஜெயலலிதா பார்வை உங்கள் பார்வையில் என்ன? இப்போ நான் கேட்குறேன், எம்ஜிஆர் கொண்டு வந்துட்டீங்க சார், ரைட், எம்ஜிஆர் கொண்டு வந்துட்டீங்க.
ம்.
ஏன் ஜெயலலிதா கொண்டு வர வேண்டியதானே? ஓரமாக தனியாக இருக்குது அஞ்சலை அம்மாள், துணை இல்லாமல் கூட கூட்டு வந்துட வேண்டியதானே?
ம். வேலுநாச்சியார் கூட இருக்காங்க.
அது அங்கே பக்கம் இருக்காங்க சார். வேலுநாச்சியரை கொண்டு வந்தே அவருக்கு பொன்முத்துராமலிங்க தேவரை கொண்டு வரணும்.
ஓகே.
தேவர் மீது ஏதோ மனக்கசப்பு.
சரி.
நான் சொன்னேன், நீங்கள் வேலுநாச்சியரை கொண்டு வரீங்க, அவங்க ஒரு தலைமுறை தான்.
ம்.
அவங்க ஒரே தலைமுறையில் உள்ளவர் பெரியார்.
ம். ம்.
இப்போ அண்ணா பெரியார்லாம் ஒரே தலைமுறையில் உள்ளவங்க சார். அஞ்சலை அம்மாள் ஒரே தலைமுறையில். நீங்கள் டாக்டர் அம்பேத்கர் எடுத்துக்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தலைமுறை, பெரியார் அம்பேத்கர்லாம் ஒரே தலைமுறையில் இருந்தவங்க.
கிட்டத்தட்ட ஒரே தலைமுறை.
நீங்கள் வேலுநாச்சியரை கொண்டு வரீங்க?
ம்.
வேலுநாச்சியார் வந்து மன்னராட்சி காலத்தில் இருந்தவங்க. இவங்கெல்லாம் ஜனநாயகவாதிகள்.
ஆமாம். ம்.
அந்த அறிவு கூட இல்லை இவங்களுக்கு. நீங்கள் ஏன் பொன்முத்துராமலிங்க தேவரை கொண்டு வந்தா என்ன உங்களுக்கு? நான் கேட்குறேன்.
ம்.
அவருக்கு ஒரு வரலாறு இருக்குல்ல.
ஓகே.
இன்றைக்கும் வந்து தென் மாவட்டங்களில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை தெய்வமாக கொண்டாடுறாங்கல்ல சார்.
ஓகே.
அப்போ நீங்கள் ஏன் வேலுநாச்சியரை கொண்டு வரீங்க? ஏன் தேவரை கொண்டு வந்தால் உங்களுக்கு என்ன? அப்போ நீங்கள் பொன்முத்துராமலிங்க தேவரை நீங்கள் என்னவா பார்க்குறீங்க? என்னவா பார்க்குறீங்க? சாதிய தலைவராக பார்க்குறீங்க. அம்பேத்கரை சாதிய தலைவராக பார்க்கல. இது எப்படி சரி? அப்போ நீங்கள் நான் அதனால தான் நான் சொல்கிறேன் கேட்டீங்கன்னா, அஞ்சலி அம்மாள் வரைக்கும் வந்துட்டீங்க, எம்ஜிஆர் வரைக்கும் வந்துட்டீங்க, ஏன் விஜயகாந்த் வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே ஜெயலலிதா படத்தையும் போட்டுங்க, அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து இந்த முறை மாநாடு தஞ்சாவூரில் மாநாடு போடுங்க.
ம்.
அந்த மாநாட்டில் முகப்பு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞரை போட்டுருங்க, இந்த பக்கம் வந்து ஸ்டாலினை போட்டுருங்க, தேவைப்பட்டால் உதயநிதி கூட போடுங்க.
ம்.
உங்களுக்கு தான் கொள்கை கிடையாதுல்ல சார். அப்போ வாங்க சார், நீங்கள் வேறு ஏதாவது கேள்வி கேளுங்க சார். ஒரு கட்சி வச்சுருக்கீங்க, மண்ணாங்கட்டி, ஒரு கொள்கை கிடையாது, ஒரு லட்சியம் கிடையாது.
Okay sir.
seeman கழுவி கழுவி ஊற்றுறதுல தப்பே கிடையாது. என்ன கேட்டால் சொல்ல, இது இன்னும் ஊற்றணும் நிறையா.
ம்.
seeman ஒரு ஆள் தான் இது போல்டாக கழுவி ஊற்ற முடியும். seeman கழுவி ஊற்றுறதுல தப்பே கிடையாது. நான் பலவந்தமாக ஆதரிக்கிறேன் நான் சீமானுடைய கருத்தை.
Okay sir.
உங்களுக்கு என்ன சார் இருக்குது? seeman தகுதி இருக்கா இல்லையா? ஏன்னா அவங்க கொள்கை தலைவர், லட்சிய தலைவர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடையாளம் கட்டுறதுல ஒரே நபர், எது ஒரு ஆள், ஒருத்தன் தான், ஒருத்தன் தான் அந்த மாவீரன்.
ம்.
அப்போ பரவாயில்ல, அதாவது பரவாயில்லையே.
ம்.
உங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எம்ஜிஆர் நம்பி அரசியல் பண்ணல சீமா, கரெக்டுங்களா?
ம்.
வந்து நீங்கள் இன்னும் எத்தனை பேர் லிஸ்ட்டு போட்டிருக்கீங்க, அத்தனை பேரும் கிடையாது. ஒரே ஒரு ஆள். தாராளமாக நீங்கள் ஆதரிக்கலாமே.
ம்.
நீங்கள் ரிட்டையர் ஆனவர் சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், எல்லாரும் ரிட்டையர் ஆகிறவங்க தான் சார். நான் சொல்லட்டுங்களா? 10 நாள் நீ வீட்டால் வந்தேன்னா நீ ரிட்டையர் ஆள் தான்.
சார், அப்போ சீமானை தான் குறிப்பிட்டு அந்த வார்த்தையை சொல்கிறாருங்களா?
நான் அதை நான் அப்படி நான் உணரல.
ஓகே.
ஆனால் பொதுவாக நீங்கள் அப்படி சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் எதை சொன்னாலும் நீங்கள் வந்து தைரியம், இதுதான் இங்கே தான் இருக்குது சீமானுக்கு. ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், வெளிப்படையாக சொல்லுங்கள், யாரை சொல்கிறீங்கன்ட்டு. எனக்கு அதான் பிடிக்கும்.
ம். ம்.
இப்போ கூட ஏன் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் எனக்கு இயல்பாகவே ஆகாதவன் ஆயிடுறான்னா, அவர் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்கிறாரு. உண்மைதானே சார்?
ம்.
வெளிப்படையாக சொல்லிடுவார் எது வந்தாலும். உண்மையா இல்லையா சார்?
ம்.
சார் எம்ஜிஆர் கூட இருந்து சாராய அதிபர்னு பேர் எடுத்தது உடையார் இல்லையா?
ம். ம்.
அந்த உடையாருக்கு இன்றைக்கி வந்து மருத்துவமனை இருக்கா இல்லையா?
ஓகே.
இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ மருத்துவமனை ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கு. ஆனால் அடிப்படை என்ன? சாராய அதிபர் உடையார்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம்.
அது மாதிரி தானே எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கு தான்.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், ஜேபிஆருக்கு இன்றைக்கி பல கல்லூரிகள் இருக்குது.
ம்.
ஜேபிஆர் யார் சொல்லுங்கள்? எம்ஜிஆருக்கு கிட்டத்தட்ட ஒரு அடியாள் மாதிரி இருந்தவர் தான் அவர். அதில் ஒன்றும் சந்தேகம்லாம் கிடையாது.
ம்.
எம்ஜிஆருக்கு நம்ம அடியாள்னு நம்ம சொல்கிறோம், உதவியாளன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஓகே.
ஆனால் அவர் என்ன அடிப்படையில் அவர் என்ன பண்ணார், அவர் யார், ஜேபிஆருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
ஸோ இப்படி தான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய வந்து கல்வி தந்தையானவங்களாம் வந்து மருத்துவமனை அதிபரானவங்களாம் இப்படி தான்.
ஓகே.
அப்போ எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்மையான அரசியல்வாதியெல்லாம் வந்து அது சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது.
ஓகே.
நீங்கள் நல்லவர் சொல்லுங்கள், ஏற்றுக்கிறேன்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு, அதை ஏற்றுக்கிறேன். சத்துணவு கொடுத்தாரு, அதை ஏற்றுக்கிறேன்.
ம்.
ஆனால் நேர்மையான அரசியல்வாதி சொல்ல முடியாது.
ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.